ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அரிசியில் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பச்சை அரிசிங்க, அப்புறம் தேவையான அளவு மிளகா, அப்புறம் பொட்டுக்கடலைங்க, இதெல்லாம் சேர்த்தி தான் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தேவையான அளவு எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கிட்டோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முறுக்கு இது ஃபுல்லாக அரைச்சின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிட்டோங்க. ஓமங்க, இதையெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மாவை வந்து கொட்டிக்கலாங்க. இதில் கொட்டி கொட்டி நம்ம கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆரமாக எடுத்து நம்ம செஞ்சுக்கலாங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறையா வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொட்டி நல்லா பிசைஞ்சிக்கிட்டோங்க. உங்களுக்கே தெரியும் பார்த்தா எப்படி பிசையணும்னு சொல்லிட்டு. நல்லாவே அந்த உப்பும் அந்த ஓமமும் நல்லா அந்த மாவில் ஃபுல்லாக கலக்கணுங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூட போட்டு நல்லா ஓமம் போட்டு பிசைகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது குழந்தைங்க அந்த மாதிரி சாப்பிடும்போது ஓமம் போட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா ஜீரணம் ஆகுங்க. அதுக்காக தான். பாருங்கள், அந்த மாவில் சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் சூடாக கொதிக்க வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் முறுக்கு வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வருமா, அதுக்காக தாங்க எண்ணெய் சூடு ஏறின எண்ணெய் இதில் ஊற்றி அந்த மாதிரி பிசைகிறாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எந்த மாதிரி பதம் வேணுமோ முறுக்கு புளியறதுக்கு அந்த பதத்துக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முறுக்கு பிசைகிற பதத்துக்கு பெரட்டிகிட்ருக்கோம், அதாவது மாவு பிசைஞ்சிட்ருக்கோம். அவ்வளோதாங்க, பிசைஞ்சாயிடுச்சு.